சாமி, சதய நட்சத்திரம்.
சதயம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்காரங்க வெரி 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 பர்ஃபெக்டா இருப்பாங்க எந்த விஷயத்துலயுமே. நம்ம அந்நியன்ல வர்ற அம்பி மாதிரி இவங்க. ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு தான் தூங்குவாங்களே தவிர செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிறது இவர்களுக்காகவே சொல்லுது. சதய நட்சத்திரத்தில் ராகு நின்றாலோ சதயம் நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றாலோ அவர்கள் செய்யக்கூடாத தவறு அலுவலகத்தை தவறாக. சதயம் நட்சத்திரத்திற்கு 22ஆம் நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரம் புதனுடையது. இவங்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். எங்க வரும் அப்படின்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள் இவங்களுக்கு செட் ஆகாது. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க என்ன படிக்கணும்னு நினைச்சாங்களோ அதை படிக்கிறதுக்கு ஏற்க விடாது. ஏன்னா சதய நட்சத்திரத்துக்கு இல்லீகல் கான்டாக்ட் ஒத்து வரவே ஒத்து வராது. இல்லீகல் கான்டாக்டுக்குள்ள எங்கேயாவது இவங்க உள்ள போனாங்கன்னா இவங்க வாழ்க்கை அதோட. குறிப்பாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் அத்தை மகளையோ மாமன் மகனையோ மாமன் மகளையோ திருமணம் செய்து கொள்ளவே கூடாது. சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தான் என்ற ஆணவம் அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். என்று அந்த ஆணவத்தை அவர்கள் விடுகிறார்களோ அன்று வாழ்க்கை. கோச்சாரத்துல சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜென்ம சனியாக சனி பகவான் போய் கொண்டிருக்கிறார். இந்த பொருளாதாரத்தை நீங்கள் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய கோவில் பெரம்பலூர் வாலிகண்டபுரம் வாலி.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க. அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, சதய நட்சத்திரம்.
இப்போ பூரட்டாதி வரைக்கும் வந்துட்டோம். அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம் பார்த்துடலாம்.
ம்
கும்பராசி மண்டலத்தில் 4 பாதங்களும் சதயம் நட்சத்திரம் இருக்கிறது. சதயம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம். ராகு வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம். அதில் சதயம் தான் இறுதியான நட்சத்திரம். எல்லா கிரகமும் தன்னுடைய நட்சத்திரங்களுக்கு ஒரே மாதிரியான விஷயங்களை தான் பண்ணும். ரோகிணி அஸ்தம் திருவோணத்துக்கு சந்திரன் ஒரே மாதிரி தான் நடந்துக்குவார். நீங்கள் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிக்கு குரு ஒரே மாதிரி தான் நடந்துக்குவார். ஆனால் திருவாதிரைக்கு வேற மாதிரி நடந்துக்குவார் ராகு, சுவாதிக்கு வேற மாதிரி செயல்படுவார் ராகு, சதயத்துக்கு வேற மாதிரி செயல்படுவார் ராகு. இந்த திருவாதிரை கொத்துற பாம்பு, சுவாதி புத்துக்குள்ள போயிட்டு இருக்கிற பாம்பு, ஆனா இந்த சதயம் படம் எடுத்து ஆடும் பாம்பு.
ம்
இந்த மூணுக்கு வித்தியாசம் இருக்கிறது. நீங்க வந்து இந்த பாம்பு வந்து கொத்தாது, ஆனா படம் எடுத்து ஆடும். சதய நட்சத்திரத்துக்காரங்க வெரி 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 பர்ஃபெக்டா இருப்பாங்க.
ம்
எந்த விஷயத்துலையுமே கரெக்டாக நடக்கணும். நம்ம அந்நியன்ல வர்ற அம்பி மாதிரி இவங்க. காலைல 4:30 மணிக்கு எந்திரிச்சேன், பீச்சில் வாக்கிங் போனேன், 3 முறை பல்லு விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்ஷனாக வாழ்க்கையில் இருக்கிறவங்க இந்த சதயம் நட்சத்திரத்துக்காரர்கள்.
டிசிப்ளின் லைஃப் வாழ்கிறோம்.
டிசிப்ளின் லைஃப் எல்லா இடத்துலையுமே. 9:30 மணிக்கு டிஃபன்னா 9:30 மணிக்கு டிஃபன், 1 மணிக்குன்னா 1 மணிக்கு சாப்பாடு, நைட்டுனா நைட்டு, கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன வேலை இருந்தாலும் சதய நட்சத்திரக்காரங்க அவங்க வேலையை ரொம்ப கரெக்டாக பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் கரெக்டாக நடந்துக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. 8 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 8:45 வந்துட்டு சாமி லேட் ஆயிடுச்சிங்க சாமி அப்படின்னு பதிலெல்லாம் சொல்ல முடியாது அவங்ககிட்ட.
ம் ம் ம்
கரெக்டாக 8 மணினா 8 மணி, 8:05னா கூட கொஞ்சம் லைட்டாக முகம் மாறும் அவங்களுக்கு.
ம். ம்.
அந்த பர்ஃபெக்ஷன் டைம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்.
ம்.
அவங்கள நம்பிட்டீங்கன்னா அவங்க முழுசாக உங்களை காப்பாற்றுவாங்க.
ம்.
சதய நட்சத்திரக்காரங்களை நம்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் ப்ரொடக்ஷன், உங்களை ஃபுல் ப்ரொடக்ஷன் கொடுத்து உங்களை எப்படி காப்பாற்றணுமோ காப்பாற்றுவாங்க. நீங்கள் லைட்டாக எங்கேயாவது அவங்கள ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, சும்மா லைட்டாக ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையவே காலி பண்ணாமல் விட மாட்டாங்க.
ம். என்ன வந்தாலே போதும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ம்.
எண்ணம், ஒரு எண்ணம் வந்து நீங்கள் அவங்கள ஏமாற்ற போறீங்க அப்படின்னா அப்படியே உள்ளுக்குள்ள நைட்டு பகலும் தூங்க மாட்டாங்க சார். சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு சின்னதாக ஒரு துரோகம் ஒன்று பண்ணிட்டீங்க சதய நட்சத்திரத்துக்குன்னா இந்த பாம்பு அல்லும் பகலும் தூங்காது. அப்படியே உள்ளுக்குள்ள வச்சு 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 ஒரு நாள் உங்கள் மேலே விஷத்தை கக்காம விட்டவே மாட்டாங்க. ஏன்னா நான் பல சதயத்தில் இதை நான் பார்த்திருக்கிறேன்.
ம்.
சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னா, சதய நட்சத்திரத்தில் ராகு நின்றாலோ சதயம் நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றாலோ அவர்கள் செய்யக்கூடாத தவறு அலுவலகத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது. நமக்கு தெரிந்த ஒரு சினிமா டைரக்டர், சதயத்தில் ராகு, அவர் வந்து பெரிய பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர். இன்னைக்கு வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுறார். என்ன விஷயம் அப்படின்னு ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, கதை கேட்க கதை சொல்றதுக்கு வர்றவங்க நிறைய பேர் வருவாங்க போவாங்க அலுவலகத்துக்கு. இவர் என்ன பண்ணுவார், ஒரு ஃபுல் வாங்கி சைடில் வச்சுருவாராமா.
ம்.
ஒரு ஆள் போன உடனே லைட்டாக ஊற்றி சாப்பிட்டு திரும்ப அடுத்த ஆளை கூப்பிட்டு பேசுவார்.
ம்.
ஏன்னா அவர் யார் கேட்க போகிறாங்க, மிகப்பெரிய இயக்குனர்.
ம்.
ஆனால் ராகு கேட்டார் பாருங்க, அப்படியே கொண்டு வந்து கீழே விட்டு போயிட்டார் ராகு.
ம்.
சதயம் நட்சத்திரம் தன் உழைக்கும் இடத்தை, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னா இல்லையா, அது வந்து சதய நட்சத்திரத்திற்கே முதன்மையாக பொருந்தும்.
ம். ம்.
எந்த இடத்தில் சதயம் நட்சத்திரம் தான் செய்யக்கூடிய தொழிலை மிஸ்யூஸ் பண்றாங்களோ, தன் அலுவலகத்தில் மிஸ்யூஸ் பண்றாங்களோ, அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் திருப்பூர்ல நான் சந்திச்சேன் அவரை, நல்ல கோடீஸ்வரர். அலுவலகத்தில் தன்னுடைய கூட வேலை பார்க்குற பொண்ணோட அலுவலகத்திலேயே கொஞ்சம் தவறாக நடந்து கொள்கிறார். அந்த சாம்ராஜ்யமே அழிந்து விட்டது.
ம்.
ராகு கொண்டு வந்து அப்படியே தெருவில் விட்டு போயிடுவார் சாமி.
ம்.
ராகை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின், நம்ம ஏற்கனவே ராகு வீடியோவில் அதை சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
ராகுன்னா காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராகு 2ஆம் நம்பர் வேலைகளையே செய்வார். நீங்கள் வந்து செகண்ட் பிஸ்னஸில் தான் ராகு வந்து பணம் கொடுப்பார். ஆனால் டிசிப்ளின், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் ராகுக்கு. ராகுடைய நட்சத்திரம் கரெக்டாக எக்ஸாக்டாக காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிடுறவங்க, பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க சதய நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் பிரம்மாண்டமான உயரத்துக்கு போயிடலாம். அலுவலகத்தை தவறாக பயன்படுத்துபவர்கள், அலுவலகத்தில் இந்த மது அருந்துறது, அலுவலகத்தில் தன்னோட வேற யாரு கூடயாவது தவறாக இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சதயத்தில் ராகு நின்றாலோ சதயத்தில் பிறந்திருந்தாலோ இது மிகப்பெரிய பிரச்சனையாக இது வந்து மாறும்.
ம்.
சதயம் நட்சத்திரத்திற்கு 22ஆம் நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரம் புதனுடையது. இவங்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்.
ம்.
எங்க வரும் அப்படின்னா, விருச்சக ராசியில இருக்கு கேட்டை நட்சத்திரம். விருச்சக ராசி மர்மஸ்தானங்கள் எல்லாம் விருச்சகம், மர்மஸ்தானம் விருச்சகம்.
ம்.
மர்மஸ்தான உறுப்புகள்ல இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுவது, நரம்பு பிரச்சனை, நரம்பு மண்டலங்கள் பிரச்சனையாவது, அங்கே ஏதாவது புண்ணு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். மர்மஸ்தானத்தில் விருச்சக ராசி மண்டலத்தில் 3 நட்சத்திரம் இருக்கிறது.
ம். ம்.
3 நட்சத்திரத்துக்குமே இந்த மர்மஸ்தான உறுப்புகள் தான் பாதிக்கப்படும். அதில் கேட்டை நரம்பு சம்பந்தமாக பாதிக்கப்படும்.
ம்.
ஏன்னா புதனுடைய நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ள கூடாது. ஏன்னா இல்லற வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கையே இருக்காது.
ம்.
தாம்பத்திய சுகமே அவங்களால் அனுபவிக்க முடியாம போயிடும். ஏன்னா இங்க தாம்பத்தியம் தான் பிரச்சனையே. 22ஆம் நட்சத்திரமே விருச்சிக ராசியில வந்துடுது.
ம்.
அதே போல மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள் இவங்களுக்கு செட் ஆகாது. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க என்ன படிக்கணும்னு நினைச்சாங்களோ அதை படிக்கிறதுக்கு ஏற்க விடாது.
ம்.
ஏன்னா புதன் வந்து கல்வி, புதன் ஆயக்கலைகள் 64, புதன் மாமன். அப்ப மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகள், குறிப்பாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் அத்தை மகளையோ தன் மாமன் மகனையோ மாமன் மகளையோ திருமணம் செய்து கொள்ளவே கூடாது.
ம்.
இந்த உறவுகளுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு சில நட்சத்திரத்துக்கு தான்.
ஆமா.
இந்த உறவுகளே கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த குழந்தைகள் வந்து குறைபாடோட பிறக்குதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, பார்த்துருக்கீங்க இல்லையா?
ம். ம். பார்த்துருக்கோம். நான் பார்த்துருக்கேன். நேரா பார்த்துருக்கேன். ஆமா.
அது வந்து சதயத்துக்கு தான்.
ம்.
திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு தான். ஏன்னா ராகுக்கு புதன் வைநாசிகமாக வருவார்.
ம். ம்.
அப்போ புதன் மாமன்.
ம்.
அதான் ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அதுதான் சதயத்தில் பிறந்தவர்கள் கேட்டையோடு நீங்க பொருளாதார தொடர்பு வைத்துக் கொள்ளுதல் கூடாது. அதே போல உங்க கம்பெனிக்கு நீங்க வேலையாள் எடுக்கிறீங்க பாருங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம நிறுவனம் வளரணும்னா நம்ம சில விஷயங்கள்லாம் பார்த்து தான் ஆகணும். கம்பெனி ஓனர் வந்து சதய நட்சத்திரமா இருப்பாரு, மேனேஜர் வந்து கேட்டையா இருப்பாரு. ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள கான்ட்ரவர்சியில அந்த கம்பெனி கீழே வந்துடும்.
ம்.
கீழே வந்ததுக்கப்புறம் நீங்க வருத்தப்பட்டா என்ன, வருத்தப்படலைன்னா என்ன? ஒரு சம்பவம் நடந்து முடிந்த பிறகு அது நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன, நீங்க பார்த்தா என்ன, பார்க்காட்டி என்ன, அது நடக்கும் முன்பாகவே அதை வந்து பாருங்கள். சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தான் என்ற ஆணவம் அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
என்று அந்த ஆணவத்தை அவர்கள் விடுகிறார்களோ அன்று வாழ்க்கை வளமாக இருக்கும். நான் பண்றேன், நான் பார்க்கிறேன், நான் செய்றேன், என்னாலதான் அது நடக்குது அப்படின்னு சொல்லி உங்க கீழே வேலை பார்க்குறவங்கள மனம் நோகும்படியாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள்.
ம்.
இவங்க வந்து அடுத்தவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்செல்லாம் பேச மாட்டாங்க, பேசிடுவாங்க. ஆனா கூட இருக்கிறவங்க நிச்சயமாக கஷ்டப்படுவாங்க. இந்த பாம்போட கேரக்டர் படம் எடுத்தோம்னா உசுன்னு ஒரு காட்டு காட்டும் இல்லையா?
ம்.
அப்போ வந்து அடுத்தவன் சங்கடப்படுவானா மாட்டானாலாம் தெரியாது இல்லையா?
ம்.
தான் கூட இருக்கிறவங்க, தன் உறவுகள், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உடன் வேலை செய்பவர்கள், இவர்களிடம் சதயம் நட்சத்திரத்துக்காரர்கள் சற்று கனிவாக நடந்து கொள்வது நல்லது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொன்னார் இல்லையா?
காய் கவர்ந்தற்று.
அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு.
எதை ஒன்றையும் அன்பாக சொல்லி பாருங்க, அவன் ரொம்ப அழகா செய்வாங்க. சதயத்துக்கு ஒரு ஆளுமை திறன் இருக்கிறது. அந்த ஆளுமை திறன் தன் கூட இருக்கிறவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தும். இது வந்து ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது.
ம்.
ராஜராஜ சோழன் சதயம், அவர் கட்டிய பிரம்மாண்டமான கோவிலை நம்ம பார்க்குறோம். 1000 ஆண்டுகளாக தலை நிமிர்ந்து நிற்கிறது. இந்த சதயம் நட்சத்திரத்துக்காரர்கள் எதை செய்தாலும் நீண்ட நாள் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்வாங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்ய மாட்டாங்க. எதை செய்தாலும் பர்ஃபெக்டா செய்வாங்க. எதை செய்தாலும் சரியாக செய்வார்கள். நான் சரியாக செய்கிறேன் என்ற ஆணவமும் அவர்களுக்குள் இருக்கும்.
ம்.
நான் ரொம்ப பர்ஃபெக்டு, நீ சரியில்லை. இந்த கணவன் மனைவிக்குள்ள நான் ரொம்ப பர்ஃபெக்டு, நீ சரியில்லை, நான் ரொம்ப பர்ஃபெக்டு, உன் குடும்பம் சரியில்லை, உங்க அம்மா சரியில்லை, உன் தங்கச்சி சரியில்லைன்னு நீங்கள் வந்து குற்றம் சுமத்தக்கூடாது.
ம்.
இதை வந்து ப்ளஸ்ஸாகவும் பார்க்குறேன், நான் மைனஸாகவும் பார்க்குறேன். ஆனால் சதய நட்சத்திரக்காரங்க நினைச்சாங்கன்னா ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தான் சாமி போய் தூங்குவாங்க.
ம்.
ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு தான் தூங்குவாங்களே தவிர செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிறது இவர்களுக்காகவே சொல்லுது.
ம்.
நீங்க வந்து செய்ய முடியலன்னு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை வந்து செஞ்சுட்டு தான் வருவாங்களே தவிர சாதாரணமாக ஒரு வேலையை விட்டுட்டு என்னால் முடியல, நடக்கலை, நான் என்ன பண்றது, அவன் வரல இவன் வரல அப்படின்னு காரணம் சொல்வது சதயத்துக்கு கிடையாது.
ம்.
இவங்க காரணமே சொல்ல மாட்டாங்க. அவன் வரலையா அந்த வேலையை இவங்க செய்வாங்க, இல்லையா அவங்க கத்துக்குவாங்க. அதை அவங்களே கத்துக்கிட்டு அவங்களே அதை செய்வாங்களே தவிர
அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது பிடிக்காது உங்களுக்கு.
அடுத்தவங்களை டிஃபன் பண்ணி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. இப்போ சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, கோச்சார சனி.
சதயம் கோச்சாரத்துல சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
இப்போ நிறைய பேர் பொருளாதாரத்தில் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜென்ம சனியாக சனி பகவான் போய் கொண்டிருக்கிறார். நிறைய பேர் பொருளாதாரத்தில் ஏமாந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால இந்த பொருளாதாரத்தை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய கோவில் பெரம்பலூர் வாலிகண்டபுரம் வாலீஸ்வரர் கோவில்.
ம்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கு. கூகுளில் போட்டீங்கன்னா வந்துடும். 22வது நட்சத்திரமாக கேட்டை வருவதால நீங்க செந்தாமரை கண்ணன் திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்னு பேர். ஏன்னா புண்டரீகம்னா செந்தாமரைன்னு பேர்.
ம்.
சுவாமி வந்து செந்தாமரை கண்ணனாம் அவரு. செந்தாமரை கண்ணனை போய் கேட்டை நட்சத்திரத்தில் வழிபட்டு விட்டு வந்தால் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு போகணும். நெய் தீபம் தான் போட வேண்டும். நெய் தீபத்தில் 27 விளக்கு, 19 முறை வலம், அன்னதானம் செய்ய வேண்டும். தண்ணீர் பாட்டிலுடன் சேர்த்து செய்ய வேண்டும். கண்டிப்பாக பிறரை எந்த இடத்திலும் கடிந்து கொள்ளாதீர்கள். ஏன்னா அந்த வேலை முழுமையாக நடைபெறாது. கோச்சார சனி பகவான் போயிட்டு இருக்கிறதுனால நீங்க வந்து சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காயில அடிமூடியில 3 கண் இருக்கக்கூடிய மூடியில அடிமூடியில ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரே ஒரு திரி போட்டு ஒரு 3/4 மணி நேரம், அதாவது 48 நிமிடம் நீங்கள் வந்து அதை எரிய விட்டுட்டு அந்த தேங்காயை எடுத்துட்டு வந்து வெளியில கொண்டு வந்து போட்டுட்டு நீங்கள் கோயிலை விட்டு வெளியில வரலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்குத்தான் இதை செய்ய வேண்டும். சனி பகவான் தனி சன்னதியில் இருக்கிறார், அதை வந்து செய்யக்கூடாது.
இதை செஞ்சீங்கன்னா இப்போ ஜென்ம சனியாக உங்கள் நட்சத்திரத்தை சனி பகவான் கடந்து கொண்டிருக்கிறார். அதனால இந்த தாக்கங்கள் குறையும், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ்ச்சி பிடிக்கவே பிடிக்காது. வடிவேல் சொல்லார்ல, மூஞ்சிக்கு முன்னாடி புகழாத எனக்கு அதை பிடிக்காது அப்படின்னு.
ம். ம்.
இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களாதான் புகழ்ந்து காரியம் சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அப்புறம் அந்த பெண்களை கொஞ்சம் புகழ்ந்து ஏதாவது ஒரு லவ் பண்ணிடலாம், இல்லை அவங்ககிட்ட போய் பேசிடலாம், பழகிடலாம் அப்படின்னு.
ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இவர்கள் புகழ்ச்சிக்கு அடிமையாகவே மாட்டார்கள். இவங்களை புகழ்ந்து ஒரு வேலையை நீங்கள் செய்யவே முடியாது.
ம்.
ஆனால் அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா உயிரையே கொடுத்துருவாங்க.
ஆமா. உண்மையா இருந்தோம்னா அவங்க நல்லா செய்வாங்க.
பிடிச்சிருச்சு,
நீங்க புகழ்ச்சி பண்ணி அவங்கள்ட்ட பண்ணணும்னு நினைச்சா பண்ண முடியாது.
ஆஹா நீங்கள் வந்து நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் அதை செய்கிறீங்க, எதை செய்கிறீங்க அப்படின்னு நீங்கள் புகழ்ந்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு சரி போயிட்டு வான்னு அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
புகழ்றவங்கள இவங்க பக்கத்தில் வச்சுக்க மாட்டாங்க.
அதான் உள்ளத்துல இருந்து பேசுறாங்க, உதட்டுல இருந்து பேசுறாங்க, சதயநாசிக்காரங்க தெரியும்.
தெரிஞ்சிடும். சதய நட்சத்திரத்துக்கு இவங்க உண்மையாலுமே நம்மளை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா, இல்லை அதாவது முகஸ்துதிக்காக சொல்கிறாங்களா அப்படிங்கிறது இருக்குது.
ம். முகஸ்துதிக்காக சொல்றாங்களா? ம்.
இது வந்து உதடிலிருந்து வருகிறதா உள்ளத்திலிருந்து வருகிறதா அப்படிங்கிற விஷயமெல்லாம் தெரிகிறது. இவங்கள் காப்பாற்றுவதில் வீட்டு நாயை போல இருப்பார்கள். ஆனால் இவங்கிட்ட பகச்சிக்கிட்டீங்கன்னா வேட்டை நாயாக மாறி கொதறி எடுத்துருவாங்க உங்களை.
ம். ம்.
எந்த இடத்துலையும் தயங்கவே மாட்டாங்க. அதே போல் ரொம்ப ரொம்ப இரக்க குணம் உடையவங்க. நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் நல்லாவே உதவி செய்வாங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல பேர் அறக்கட்டளை வைத்திருக்கிறார்கள். பல பேர் வந்து ரோட்டோரமாக இருக்கிறவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுறாங்க. நம்ம கோபுரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் கூட சதய நட்சத்திரம் தான்.
சாமி, அதே மாதிரி நான் பார்த்த சதய நட்சத்திரக்காரங்களா எப்படின்னா இமிடியட் ரியாக்ட். அது கரெக்டாக பண்ணியிருக்காங்களா இல்லை தப்பாக நடந்திருக்கா அதெல்லாம் இல்லை, இம்மிடியட்டாக ரியாக்ட் பண்ணிடுறாங்க. அது அவங்களோட பெரிய மைனஸாக இருக்குது சாமி சதயத்தை.
இப்போ நீங்கள் அவங்கள பற்றி ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா, இல்லை பேச்சை கேள்விப்பட்டாங்கன்னா அவங்க வந்து பொறுத்திருந்து கேட்கலான்னு நினைக்க மாட்டாங்க.
ம். உடனே ஃபோன் அடிச்சு உடனே.
இம்மிடியட்டாக உடனே கூப்பிட்டு நீ என்னை பற்றி இப்படி பேசினியாம்ல, அது உண்மையா இல்லையா, அந்த நிமிஷமே அதை கிளியர் பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
இதான் வந்து சதயம்.
ம்.
அந்த நிமிஷமே அதை வந்து கிளியர் பண்ணி உடனடியாக அதுக்கு தீர்வு எடுப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து அப்பயே கட் பண்ணி விட்டு போயிடுவாங்க.
ம். ஆமாம், ஆமாம்.
எப்பேற்பட்ட கான்டாக்ட் இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு ஆண்டுகள் பழக்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்ககிட்ட ஒரு விஷயம் நீங்கள் தப்பாக பேசிட்டீங்க, அவங்கள பற்றி, அவங்களை பற்றி இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உடனடியாக அதை அப்போவே கிளியர் பண்ணி, கிளியர் பண்ணலன்னா தூக்கம் வராது சாமி அவங்களுக்கு.
ம். ஆமாம், ஆமாம்.
உடனே கிளியர் பண்ணி அப்போவே உங்களை கான்டாக்ட் லிஸ்ட்லேருந்து தூக்கிடுவாங்க. இந்த ஃபோனில் சீக்கிரமாக பிளாக் பண்ணுறது.
பிளாக் பண்ணுறது இதெல்லாமே அவங்க தான். அதே மாதிரி அவங்க ஒரு ஐடியாலஜி வச்சுருப்பாங்க. இது ரைட்டாக தப்பாகவும் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த ஐடியாலஜியில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம், அவங்களுடைய ஐடியாவுக்கு அவங்க சிறப்பாக செயல்படணும், அவங்க சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அவங்க ஆளுமையை பிறர் மீது பண்ணுறாங்க. அதனால் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களிடம் நிறைய நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க எந்த இடத்துலையுமே, அலுவலகத்திலேயோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ. சதய நட்சத்திரத்துக்கு இல்லீகல் கான்டாக்ட் ஒத்து வரவே ஒத்து வராது.
ம்.
இல்லீகல் கான்டாக்டுக்குள்ளே எங்கேயாவது இவங்க உள்ளே போனாங்கன்னா இவங்க வாழ்க்கை அதோட காலி. நீங்கள் வந்து இயற்கை வந்து இவங்களை சும்மா வந்து லேசாக தட்டியெல்லாம் விடாது. டோட்டலாக இவங்க வாழ்க்கையவே முடித்து இவங்க வந்து இதுக்கு மேலே வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து இதை வந்து விட்டுறது.
இப்போது சதயத்தில் சனி பகவான் போயிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு பொருளாதாரத்தில் தான் கை வைக்கிறார். அதனால தான் நம்ம அந்த தேங்காய் நிறைய பொருளாதாரத்தில் கை வைக்கிறார்.
முதல்ல சொன்னீங்க பொருளாதாரத்தில் நிறைய கை வைக்கிறான்னு சொன்னீங்க.
நிறைய பேர் பணத்தை ஏமாந்ததை நான் இப்போ பார்க்குறேன். ரொம்ப பேர் வந்து தொழிலில் ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ வந்து தொழில் ரீதியாக கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, பணம் போய் லாக் ஆகிக்குது, அதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரும் பொழுது சதய நட்சத்திரம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை.
நிச்சயமா சாமி, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க அனைவருக்கும்.